ஆன்மீக அன்பர்கள் இதுவரை கண்டிராத பிரம்மாண்டம். பக்தி வெள்ளத்தில் நம்மை மூழ்கச் செய்யும் ஆன்மீக திருவிழா. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பெருமையுடன் வழங்கும் bhakthi utsavam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பக்தி ஒவ்வொரு இந்தியனின் இதயத் துடிப்பு. பாரத தேசத்தில் அவதரித்த எண்ணற்ற மகான்களின் வரலாற்றினை கேட்பதில் ஏற்படும் பக்தி உணர்வினை நமக்கு வழங்க வருகிறார்கள் ஒப்பற்ற ஆன்மீக பேரறிஞர்கள் மற்றும் தலை சிறந்த பேச்சாளர்கள் velukudi krishnan சுவாமிகள், velukudi ranganathan சுவாமிகள், சொல்லின் செல்வர் manikandan, அக்காரக்கணி ஸ்ரீநிதி சுவாமிகள், திருமதி bharathi baskar, டாக்டர் அனந்த பத்மநாபன் சுவாமிகள், டாக்டர் ராஜசேகர சிவாச்சாரியார், டாக்டர் வெங்கடேஷ், சேங்காலிபுரம் பிரம்மஸ்ரீ சுந்தரராம தீட்சிதர், எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன், ஸ்ரீ dushyant sridhar, திருமதி தேசமங்கையர்க்கரசி ஆகியோர் தங்களின் பேச்சால் பக்தி ஞானத்தை வழங்க வருகிறார்கள். பழமை மாறாத பக்தி பாடல்களின் மூலம் நம்மை உருகச் செய்ய வருகிறார்கள் இசைக்கலைஞர்கள் ஸ்ரீமதி வினயா கார்த்திக், ஸ்ரீமதி வித்யா கல்யாணராமன், ஆர் பி ஸ்ரவன், சாய் விக்னேஷ் மற்றும் சந்தோஷ் சுப்பிரமணியம் குழுவினர். கடவுளின் லீலைகளை நாட்டிய நாடகமாக பக்தி ரசம் பொங்க வழங்குகிறார்கள் டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் குழுவினர். அர்ச்சனா மகேஷ் ஆகியோரின் ஸ்ரீ ஞானமுத்ரா அகாடமி ஆஃப் பரதநாட்டியம். ஒவ்வொரு நாளும் மகான்களின் பக்தி சரித்திரம், கடவுளின் பக்தி பாடல்கள், நாட்டிய நாடகங்கள் என ஐந்து நாட்கள் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஒரே மேடை. இதுவரை எவரும் கண்டிராத பக்தியின் புது அனுபவத்தினை பெறவாருங்கள். bhakthi utsavam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறும் நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை. இடம் வாணி மஹால், டி நகர், சென்னை. மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.